பாரதிதாசன் குடும்ப விளக்கில் எழுதுவார். முதுமை காதல் அப்படிங்கிற பகுதியில் ஒரு கவிதைங்க. வயதான கணவன் தன்னுடைய வயதான மனைவியை பார்த்து பேசுவதாக அவர் வரிகள் இருக்கும். அதிலே அவர் சொல்லுகிறார், அப்போது பூத்த புதுமலர் போல் இருந்தாள் அவள், இப்போது அவள் காய்ந்து போன புற்கட்டு போல சுருங்கி போய்விட்டாள். அவள் நடந்து வரும் அழகே சதிராடி வருவது போல ஒரு நாட்டியம் போல இருக்கும். இப்போது தள்ளாடி நடக்கின்ற மூதாட்டியாகிவிட்டாள். அவளுடைய முகம் நிலவு போல பிரகாசிக்கும். இப்போது அது வறண்டு போன நிலமாக இருக்கிறது, ஒரு பாலைவனம் போல. அதில் அவள் கண்கள் இரண்டு குழிகளாக எனக்கு தெரிகின்றன. இதில் எனக்கு எதுதான் இன்பம் கொடுக்கும் என்று கேட்கிறார். இந்த கடைசி இரண்டு வரிகளில் அவர் பதிவிடுகிறார், அவள் இருக்கின்றாள் என்பதொன்றே எனக்கு இன்பம் என்று. அடடா, என்ன அருமையான காதல்! புதுமலர் அல்ல, காய்ந்த புற்கட்டே அவளுடம்பு, சதிராடும் நடையாள் அல்லள், தள்ளாடி விழும் மூதாட்டி. மதியல்ல முகம் அவட்கு வறள் நிலம், குழிகள் கண்கள், எது எனக்கு இன்பம் நல்கும் என்று கேட்டு அடுத்த வரியில் முடிக்கின்றார், இருக்கின்றாள் என்பதொன்றே இன்பம் நல்கும் என்று. அருமை, அருமை. திருடாதே படத்திலே கவிஞர் கண்ணதாசன் எழுதியிருப்பார், இளமையிலே காதல் வரும், எதுவரையில் கூட வரும், முழுமை பெற்ற காதலெல்லாம் முதுமை வரை ஓடி வரும் என்று. என்னருகே நீ இருந்தால் இயற்கையெல்லாம் சுழலுவதேன், அந்த பாடலில் வருகின்ற வரிகள் இவை. இங்கு பாரதிதாசன் காட்டுகின்ற இந்த காதல் முழுமை பெற்ற காதல், அதனால் தான் முதுமை வரை ஓடி வந்திருக்கிறது. மேலும் ரசிப்போம் தமிழை. என்றும் அன்புடன் உங்கள் ஆர். ஜெகநாதன், சிறுமுகை. வணக்கம்.